அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி மனிதர்கள் வந்து சிந்திக்க ஆரம்பித்தாலே, சிந்திக்கிறது சிந்தனை திறன் அது இருந்தாலே மனிதனுக்கு தெளிவாக ஒரு முடிவை எடுக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். மாமியார் மருமகள் பிரச்சனை எதனால் வருது, அதை திங்க் பண்ணணும். இந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிறதே ரொம்ப சைல்டிஷாக இருக்குது. எப்படின்னா, எந்த ஒரு மனிதரும் ஒரு புது மனிதரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மனசில் வந்தாலே எந்த பிரச்சனையுமே வராது. அது ஆணாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி. சரியா மக்களே? எல்லா பயான்லையும் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை, மாமியாரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பையன் வந்து அம்மா கிட்ட பேச முடியாது, பேசுனா பிரச்சனை பெருசாயிடும் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதனாலன்னு தான் தெரியல. ஒரு பிரச்சனையை நம்ம பேசினாதான் தெளிவாக இருக்க முடியும். பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும், மௌனமாக இருக்க வேண்டிய இடத்துல மௌனமாக இருக்கணும். அல்லாஹ் திருமறையில் சொல்லியிருக்கான், பெற்றோர்கள் காலடியில் சொர்க்கம் இருக்குண்டு. இந்த பெற்றோர்கள் காலடியில் சொர்க்கம் இருக்கின்ற ஒரு விஷயத்த சில ஆண் மக்கள் தப்பாக விளங்கிக்கிறாங்க. அந்த பெற்றோர்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் அல்லாஹ் வழியை அவங்க செயல்படுத்தி அவங்க நடந்து தன்னை நம்பி வரக்கூடியவள் தான் மருமகள். கணவனை நம்பி மட்டும் எந்த பெண்ணும் வரமாட்டா. அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், மாமியார், நாத்தனார், நாத்தனா மகள்கள், அவங்கெல்லாம் நம்மகிட்ட எப்படி சில பேர் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவாங்க. ஆனால் கணவன் ஒழுங்காக இருந்தாலும் மாமியா மருமக, மாமியா நாத்தனா நல்லா இருப்பாங்களான்னு தெரியலையேம்மா அப்படின்னே சில பெண்கள் வந்து தயங்குவாங்க. அந்த பெண் அந்த வீட்டுக்கு நம்பி வரக்கூடிய ஒரு செயலே மாமியாரையும் நாத்தனாரையும் தன்னுடைய கணவரையும் நம்பித்தான் மெயினாக வராங்களே. வந்த மருமகளை தன்னுடைய அதிகாரத்தின் பேரில் சில மாமியார்கள் அடக்குமுறை செய்யறதுனால தான் அந்த பெண்களுடைய மனது மாறி இந்த மாதிரி தன்னுடைய கணவரை தனியாக அழைச்சிட்டு போகணும் அப்படின்ற எண்ணமே வருது.
ஆனால் நான் ஆண் மக்களுக்கு தான் அதிகமாக சொல்லுவேன், உங்கள் பெற்றோரை நீங்கள் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு விருப்பம் இருந்தால் சொர்க்கத்தே பெற்றோர்கள் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது, உங்கள் பெற்றோருடைய நல்ல நடத்தை, நல்ல குணம், நல்ல பணிவு, நல்ல கனிவான சொல் அது இருந்தால் மட்டும்தான் அந்த பெற்றோர்கள் மூலியமாக பிள்ளைகள் சொர்க்கத்துக்கு போக முடியும். உங்கள் குழிக்கு நீங்கள் மட்டும் ஆண் மக்கள் நன்மையை தேடிக்கிட்டா உங்கள் பெற்றோர்கள் மறுமையில் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செஞ்சு நரகத்துக்கு போனாங்கன்னா நீங்கள் விரும்புவீங்களா? ஆண் மக்களுக்கு நான் ஒரு கேள்வியாகவே கேட்குறேன். முஸ்லீம் முஹ்மீனான ஆண் மக்களுக்கு ஒரு கேள்வியாகவே நான் கேட்குறேன். உங்கள் பெற்றோர்கள் நரகத்துக்கு போய் நீங்கள் மட்டும் சொர்க்கத்துக்கு போய் நிம்மதியாக இருக்க முடியுமா? சொல்லுங்க. அப்படி யாராச்சும் சுயநலமாக நினைப்பீங்களா முஹ்மீன்களை? தன்னுடைய பெற்றோரும் நம்மளை கஷ்டப்பட்டு இம்மையில் அல்ஹம்துலில்லாஹ் கேட்க நல்லா இருக்கு, கஷ்டப்பட்டு தான் எல்லாம் பெக்குறாங்க. எந்த குழந்தையும், இப்போ நானும் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன். இந்த மசக்க டயத்தில் நான் படுற கஷ்டம் என் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். பிரசவ வேதனையை ஆண்கள் வந்து பார்த்தா தான் அந்த பெண்கள் படக்கூடிய வலியை உணராட்டி போனாலும் அந்த வலியால் அவங்க இன்னல் படுற விஷயத்த பார்த்தாவது கணவனுக்கும் மனைவிக்கும் ஒன்றும் இல்லை ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு பிரச்சனையில் இந்த பிரச்சனை வராது, சண்டைங்கிறதே வராது. ஏன்னா இந்த நிகழ்வை, குழந்தை பெக்கக்கூடிய நிகழ்வை நினைத்து பார்த்தா அந்த அந்த பிரச்சனை வராது. தன்னுடைய மனைவி நமக்காக கஷ்டப்பட்டு இப்படி குழந்தைய பெற்றிருக்காளேன்ற ஒரு எண்ணம் அந்த ஆண் மக்களுக்கு, உண்மையிலேயே பெண்களை மதிக்கக்கூடிய ஆண் மக்களுக்கு கண்டிப்பா இந்த எண்ணம் வரும். பெண்களையும் மதிக்கணும். பெற்றோர்களை மட்டும் மதிச்சால் போதாது, பெண்களையும் தன்னை நம்பி வந்த பெண்ணையும் மதிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கான், உங்களை சிறந்தவர்கள் நீங்க பேர் வாங்கணும்னா உங்க பெற்றோர்கள்ட்ட வாங்க சொல்லல, சிறந்த மகனே என்று பேர் வாங்க சொல்லல, சிறந்த கணவன். சிறந்த கணவன்னா என்ன? தன்னுடைய மனைவி கிட்ட சிறந்த கணவனா நீங்க பேர் வாங்கணும். நபிகள் நாயகம் நல்ல தைரியமா சொல்லுவாங்க, என்னுடைய மனைவிக்கு நான் சிறந்த கணவனா பேர் வாங்கியிருக்கேன். நபி அளவுக்கெல்லாம் நம்மளால அல்ஹம்துலில்லாஹ் வரவே முடியாது, அவருடைய கால் தூசி கூட நம்மளால வர முடியாது. ஆனா ஒரு முஹ்மீனா இருந்துகிட்டு நம்மளை நம்பி வர பெண்ணை மாமியார் என்ற பெயர்ல ஆண்களுடைய அம்மா கொடுமைப்படுத்தும் பொழுது அதை ஏன்னு கேட்டா பிரச்சனை வரும், குடும்பம் பிரியும், அட்ஜஸ்ட் பண்ணி போமாங்கிறது எந்த விதத்துல நியாயம்ங்கிறீங்க?
ஒரு ஈமானுள்ள பெண், ஒரு ஈமானுள்ள ஆண் தன்னுடைய பெற்றோருக்கும் தன்னுடைய சகோதரிக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் நல்ல புத்தியை சொல்லணும். அதை சொல்றதுக்கு உங்களுக்கு மனப்பக்குவம் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்கன்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பெத்தவங்கன்னு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்ற பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? இப்போ உங்களுக்கு ஒரு தங்கை இருக்கு, மாமியார்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்றாங்க, உங்க தங்கையை அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்வீங்களா? ஏன் ஏதுன்னு போய் கேட்பீங்கல்ல, ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? எல்லாம் நாங்கள் போட்டு தானே செஞ்சோம். வரதட்சணை கொடுத்துட்டா மட்டும் உங்கள் பெண்ணை வந்து சந்தோஷமா வாழ வைப்பாங்கன்னு நினப்பா? அதெல்லாம் இல்லை. அந்த கேரக்டர் கேரக்டர் தான். அந்த கேரக்டரை யார் மாற்றணும்? பெற்றவங்க தப்பு பண்ணாலும் பிள்ளைகள் கண்டிக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்கணும். அந்த தப்பை அந்த பிள்ளைகள் செய்யாமல் இருக்கணும். வரப்போறவ அட்ஜஸ்ட் பண்ணிப்பா அப்படிங்கிறது முட்டாள்தனம். இந்த பக்குவத்தை கணவன் மனைவி அப்படிங்கிறது வேற, கணவனை நம்பி வர மனைவி மாமியாரையும் நம்பி தான் வராங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாமியார்கள் தான் புத்தி தெளிவா அவங்க சிந்திக்கணும். சில பேர் பயான்ல சொல்றாங்க, கணவனை இழந்த மாமியாரா இருந்தா தன்னுடைய பிள்ளையும் மருமகளும் ஒன்று சேரும் பொழுது செம்ம டென்ஷன் ஆவாங்க. ஏன் அப்படி ஆவுறீங்க? அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? அந்த பிள்ளை, அந்த பெண் பிள்ளை மூலியமா உங்களுக்கு ஒரு வாரிசு வேணும். அந்த பேரன் பிள்ளைய கொஞ்சறதுக்கு ஒரு ஆள் வேணும். உங்க மகனால மட்டும் அது தனியா செய்ய முடியாது, மருமகளாலையும் தான் செய்ய முடியும். ரெண்டு பேரும் வேணும். அதன் மூலியமா தான் அந்த குழந்தைய பேரனையோ பேத்தியையோ கொஞ்சுறீங்க. அந்த ஒரு இரக்கத்துக்காகவாவது அந்த பெண்ணை வந்து நீங்க தங்கமா வச்சு தாங்கணும். முஸ்லீம்லயே சில ஆண் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, நமக்காக நம்ம பிள்ளை, நம்ம பெத்தவங்க என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, கஷ்டப்பட்டு பெத்தாங்க. ஆண் பிள்ளை பெற்றவர்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டு பெத்தாங்களா? ஒவ்வொரு ஜீவராசியும் தான் பெக்குது. நாய் கஷ்டப்படுது, யானை கஷ்டப்படுது. நம்மளாவது 10 மாசம், யானை 12 வருடம் அந்த குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு அதை பெக்கும் பொழுது அவ்வளவு வலி வேதனை அனுபவிக்கும். பிரசவ வேதனை இயற்கையா இறைவன் கொடுத்த ஒரு சோதனை, அது எல்லாருக்குமே இருக்கு. பெண் பிள்ளை பெத்தவங்களுக்கு அப்படியே ஈஸியா குழந்தை வந்துடுறது கிடையாது. அதே மாதிரி எத்தனை குழந்தை நீங்க பெத்தாலும் அந்த பிரசவ வேதனையையும் அந்த மசக்க வேதனையையும் தாங்கி கொண்டுதான் பெண் பிள்ளைகள் பெற்ற அந்த பெண்ணை பெண்மணிகள் அந்த கஷ்டப்படுறாங்க. அதை ஆண்கள் உணரணும். உங்கள் அம்மா மட்டும் பிரசவ வேதனையை அனுபவித்து கஷ்டப்பட்டு பெத்தாங்க வளர்த்தாங்கன்னு சொல்கிறது ரொம்ப சைல்டிஷாக இருக்குது. இந்த மாதிரி பேசும்பொழுது பெண்களுக்கு இன்னும் கோபம் தான் வரும். உங்கள் அம்மா மேலே இன்னும் கோபம் தான் வரும். ஏன் அம்மா என்னை கஷ்டப்பட்டு பெத்தா வளர்த்தா, எம்மா பேச்சு தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வேணால் உங்கள் அம்மாவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வரப்போகிற பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய கட்டாயம் கிடையாது. ஏன் உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் புத்தி சொல்லுங்க. உங்கள் அம்மாவும் சொர்க்கத்துக்கு போக வேணாமா? இல்லை மருமவளை கொடுமைப்படுத்தி விட்டு உங்கள் அம்மா மட்டும் இம்மையில் சந்தோஷமாக இருப்பாங்க, மறுமையிலையும் சந்தோஷமாக இருப்பாங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்லணும். உன்னை நம்பி வந்தவளை, உன்னுடைய பிள்ளைக்கு மனைவியாக வந்தவளை நீ ஏன் இவ்வளோ கொடுமைப்படுத்தினன்னு இறைவன் கேட்கும் பொழுது உங்கள் அம்மாவும் நரகத்துக்கு போவாங்க. அதை நீங்கள் நல்ல ஈமானோட இங்கே இருந்தீங்கன்னா, சொர்க்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் பேசிப்பாங்க. நல்லா பேச வைப்பான், உங்கள் அம்மாவையும் பேச வைப்பான். இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்கள், இந்த மாதிரி ஆண் மக்களை பெற்ற பெற்றோர்களுக்கு மட்டும் தனி கிரீடத்தை அவங்க அம்மா கொடுக்குறாங்களோ இல்லையோ, கணவன்மார்கள் கொடுக்குறாங்க. ஏன் அம்மாவுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும், சட்டம் இல்லை. கணவனுக்கு தான் இறைவன் கட்டுப்பட சொல்லியிருக்கான். அம்மாக்கு, மாமியாக்கு, நாத்தனாக்கு, நாத்தனா மகளுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கோச்சிக்கிட்டாலும் இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. கிடையாது. உங்கள் அம்மாவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்மையை நாடி சில பெண்கள் செய்வாங்க. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. உங்கள் மாமியார் உங்கள் அம்மாவை திருத்துறதுக்கும் நீங்கள் குடிச்சா உங்களை திருத்துறதுக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கல. அவங்க அவங்க திருந்தணும்னு அவங்களா மனசு வச்சாதான் அந்த கேரக்டரை மாறி நம்ம ஏன் இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலை செஞ்சிட்ருக்கோம் மாமியார்கள், நம்ம பிள்ளைய சந்தோஷமாக வாழ வைப்போம், நல்ல விதமாக இருக்க வைப்போம். அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நம்ம கண் குளிர்ச்சி அடைவோம். அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கட்டும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நிம்மதியாக நம்ம வாழ்க்கையை கழிப்போம். யாராச்சும் இருக்கீங்களா? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. மனைவியோட ஷாப்பிங் போயிட்டா இந்த கணவன்மார்கள்லாம் எப்பா இங்கேக்கு ஒரு வேஷம் அங்கேக்கு ஒரு வேஷம் போடுவாங்க. இப்போ என் லைஃப்லையும் அப்படி தான் நடக்குது. இருந்தாலும் ஏன் இறைவன் அனைத்தையும் பார்க்குறான்ட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அட்ஜஸ்டிங்னா என்ன? என்ன அவங்க இழிவுபடுத்தினா நான் நல்லவன்ட்டு நிரூபிக்க நானே போராடுவேன்.
புரியுதா மக்களே? அந்த நேரத்தில் வாயை மூடி அமைதியாக இருக்க மாட்டேன். என் மேலே ஒரு அவதூறு, என்னால் ஒரு பிரச்சனை வருதுண்டா நான் என்ன பிரச்சனை பண்ணேன்ட்டு தைரியமாக மாமியாளுக்கு புத்தி சொல்லுவேன், நாத்தனாருக்கும் புத்தி சொல்லுவேன். அச்சச்சோ சொல்லிட்டா பிரச்சனை வரும், சண்டை வரும், குடும்பம் பிரியும் அப்படின்னு அமைதியாக போகிற ஆள் நான் கிடையாது. நியாயம்டா நியாயம். என் மேலே தப்பு இருந்தா நான் ஒத்துப்பேன், தைரியமாக ஒத்துப்பேன். ஆமாம் என் மேலே தான் தப்பு, சரி மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க மேலே தப்பு, என்ன குறை சொல்லி அவங்க நல்லவங்கன்னு பேர் வாங்கினா நான் விட மாட்டேன். நான் அந்த தப்பை செஞ்சதை நீங்கள் பார்த்தீங்களா நான் கேட்பேன் தைரியமாக. மாமியாங்க ஒன்றும் அப்படியே வானத்துலேருந்து டபக்குன்னு குதிக்கல, புரியுதா? அது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு சோதனை தான் இந்த மாமியா, நாத்தனா, நாத்தனா மகள்கள் எல்லாம். வந்த பெண் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடும்பத்தை நடத்தணும்னு சொல்கிற அதிகாரம் ஆணுக்கும் கிடையாது, அந்த மாமியாருக்கும் கிடையாது, நாத்தனாளுக்கும் கிடையாது, நாத்தனா மகள்களுக்கும் கிடையாது. இறைவன் எங்களுக்கு சொன்ன கட்டளை என்ன? உன்னுடைய கணவருக்கு நீ பணிவிடை செய். உன் கணவருக்கு பணிவிடை செய்யும் பொழுது உன் மாமியாரையும் நாத்தனாரையும் பார்த்துக்கோ, பார்த்தா உனக்கு நன்மை. பாக்காட்டி போனால் குற்றமெல்லாம் கிடையாது, தண்டனைலாம் கொடுக்க மாட்டான் அல்ல, அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்து. அதனால இந்த ஆண் மக்கள் எல்லாம் அப்படியே சீறி பாய்வாங்க, என் அம்மா பற்றி குறை சொல்கிறா, அம்மாவை பற்றி பேசுகிறா அப்படின்ட்டு. நான் தான் கேட்குறேன், உங்கள் அம்மா உங்களை பாலுங்கலத்தில் தள்ளுனா எங்கள் அம்மா என்னை பாலுங்கலத்தில் தள்ளுறாங்கன்னு அமைதியாக இருப்பீங்களா? இல்லை கேட்குறேன், இருப்பீங்களா? உங்களை நம்பி வந்த பெண்ணை ஒரு அம்மா, உங்கள் அம்மா அவங்க லைஃப்பில் அவங்க படாத கஷ்டத்தை அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அது நியாயமா? யாரை நம்பி வரா அந்த பெண்மணி? உங்கள் மனைவி உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? உங்கள் பெண் பிள்ளைகள் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? உங்கள் பெற்றோரை அல்லாஹ் கவனிக்க தான் சொல்லியிருக்கான். ஆனால் இந்த மாதிரி கொடுமைப்படுத்தக்கூடிய பெற்றோர்களை அல்லாஹ் வேடிக்கை பாருன்னு சொல்லியிருக்கானா? நியாயமாக போல்டாக இருக்க சொல்லியிருக்கான். என்னைக்காச்சும் பெற்றவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை சொல்கிறீங்களா? இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படின்ற ஒரு டாபிக் எதனால் வருது? மகன்கள் மட்டும் சும்மா கம்மியான ஆளுகளா? மகன்களும் மாமியார்களும் மருமகளும் பிரச்சனைன்னு சொல்லுங்க. இனிமே கணவன்மார்கள் பண்ற அட்டகாசம் அந்தந்த பெண்மணிகளுக்கு தான் தெரியும். இங்கே ஒரு வேஷம், ரூமுக்கு போனால் ஒரு வேஷம், வெளியில் ஒரு வேஷம், ஹாலில் வேஷம், உறவுக்கிட்ட ஒரு வேஷம், அவங்க தங்கச்சிக்கிட்ட ஒரு வேஷம், அக்கா கிட்ட ஒரு வேஷம். இதற்கு பேர் என்ன தெரியுமா?
இந்த மாதிரி வேஷம் போடுறவங்கள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறது கிடையாது. இது அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. இது ரொம்ப கேவலமான செயல். எந்த இடத்துலையும் அல்ல இறைவன் போல்டாக தான் இருக்க சொல்லியிருக்கான். இப்போ வரப்போகிற பிரச்சனையில் எப்போ பார்த்தாலும் மாமியார் மருமகள் மாமியார் மருமகள் இப்படியே டாப்பிக்கை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். மாமியார்கள்லாம் அப்படித்தான் பண்ணுவாங்க. மருமகள் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். எந்த சட்டம் இருக்குது? எந்த சட்டம் இருக்குது? என் மாமியார்களுக்கு புத்தி சொல்லி அவங்களும் சொர்க்கத்துக்கு போகணும்னு அவங்க பெற்ற அம்மா அம்மாங்கிறாங்களே, ஏன் அந்த மகன்கள் நினைக்க மாட்டாங்களா? உங்கள் அம்மா சொர்க்கத்துக்கு போகணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? உங்கள் அம்மா ஒரு மருமகளை கொடுமை பண்ணி இன்சல்ட் பண்ணி கேவலப்படுத்தி அவங்க எங்கே போவாங்க மறுமையில்? சொல்லுங்க. ஒரு உண்மையான முஃமின் ஒரு தப்பை கண்டா தடுக்கணும். வாய் மூடி அமைதியாக இருக்கக்கூடாது. இந்த மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருது, அப்போதைக்கு உங்களை அமைதியாக இருக்க சொல்லி அல்லாஹ் சொன்னானா? இல்லையே. அந்த இடத்துல நேர்மையாக இருங்க. யார் மேலே தப்புன்னு விசாரிங்க. உங்களை நம்பி வந்தவங்க செக்கு மாடு கிடையாது. அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களுக்கும் ஒரு உயிர் இருக்குது. அவங்களும் உங்கள் உடைமைகளை பாதுகாக்கக்கூடிய பக்குவத்தில் தான் அவங்களும் வராங்க. உங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய தன்மையில் தான் அவங்க உடம்ப வருத்தி உடல் ரீதியாக பெண்கள் வலிமையை அவங்க இழக்கிறாங்க. ஆண்கள் வலிமையை 50% அதிகமாக இருந்தாலும் பெண்கள் உடல் வலிமை கொஞ்சம் கம்மி தான். அவங்க வேலை பார்க்கணும், உங்களை கவனிக்கணும், உங்கள் குழந்தைய பெற்று கொடுக்கணும். அந்த ஒரு வருஷம் பிள்ளை பேருக்காலம் எப்படி இருக்குன்னு ஆண் மக்கள் உணர்றீங்களா? பெண்களே உணர மாட்டேங்கிறாங்க, மாமியார்களே உணர மாட்டேங்கிறாங்க. நீ தான் அதிசயமாக பிள்ளையை பெற்றுக்கிட்டியான்னு கேட்குறாங்க. அப்பேற்பட்ட பெண்களே உணராத பொழுது ஆண்கள் எப்படி உணர்வாங்க? மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஆண்கள் தன்னுடைய பொண்டாட்டி எப்படி அவங்க கவனிப்பாங்க? இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறதை வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆண்கள் எப்படி அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லாமல் இருப்பாங்க? இம்மையில் உங்களுக்கு அச்சம் இல்லை, இறைவன் பார்க்குறான். நம்ம இந்த மாதிரி ஒரு நம்மளை வந்த பொண்ணை நம்பி வந்த பொண்ணை அம்மா கிட்ட ஏச்சையும் பேச்சையும் வாங்க விடுறோமே, ஏன்? இப்போ மாமியார் மருமகளை திட்டக்கூடிய அதிகாரம் இருக்குது, கண்டிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சில ஆண்கள் முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்காங்களே, பெண்ணை பெத்த மாமியார்கிட்ட மருமகன் இந்த மாதிரி பாட்டு வாங்குவாங்களா? உடனே முறுக்கிக்கிட்டு நிற்பாங்க. சரியா, பெண்ணை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறேன்னு கேட்டாலே உன் அம்மா வீட்டுக்கு போகாத, உன் அக்கா கிட்ட பேசாத, உன் அம்மா உன்னை என்னையும் பிரித்து வைக்க பார்க்குறா, அப்போ உங்கள் அம்மா மட்டும் சேர்த்து வைக்க பார்க்குறாங்களா? கலகம் பண்ணி பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி உங்கள் மாமியாங்க சில குடும்பத்துலலாம் பாருங்க, ஆண்மக்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், சமையல் செய்யும் பொழுது ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கஞ்சத்தனம் கருமித்தனத்தை கொண்டு மருமகளை வேலை பார்க்க சொல்லுவாங்க. வெளியில் போகிற ஆம்பளைங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் வீட்டில் இருந்து நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் அம்மா டோட்டலாக மாறிடுவாங்க. நீங்கள் வெளியில் போனதும் உங்கள் அம்மாவுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அம்மாக்களுக்கு தான் இறைவன் உங்களை பார்த்துட்ருக்கான். இந்த மாதிரி மாமியார்கள் கொடுமைப்படுத்துறது பெரிய ஃபேஷன் கிடையாது. மாமியார் கொடுமைன்னு இல்லை, நாத்தனா கொடுமை, கணவன்மார்கள் கொடுமை, மனைவி கொடுமை, மருமகள் கொடுமை எல்லாம் இருக்குது. அவங்கவுங்க புத்தி அவங்க மாறினா தான் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, இறைவன் நம்மளை பார்க்குறான். இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் மறுமையில போய் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது, நரகத்தில் போய் அழியணுன்ட்டு அவங்க பயந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை மாற்றிக்க முடியும். அப்படி சில பேர் மாற்றிக்க முடியாத தன்மை இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொல்லியாவது அதை செயல்படுத்தி காட்டுவாங்க. ஒருத்தவங்களுக்கு சொல் புத்தி இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு செயலில் காட்டுவாங்க. சொல் புத்தி, இன்னொன்று சுய புத்தி. சுய புத்தினா தான் திங்க் பண்ணுறது, சொல் புத்தினா ஒருத்தவங்க கேட்குறத நம்ம கேட்டு ஃபாலோ பண்ணுறது. அந்த மாதிரி சுய புத்தி இல்லாத மனிதர்களுக்கு சொல் புத்தியாவது அல்ஹம்துலில்லாஹ் அதை கேட்டு நம்ம ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோம்? மாமியார்களுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மாமியார்களுக்கும் நான் சொல்கிறேன், நம்ம ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோம்? நம்மளை நம்பி வந்த ஜீவனை நம்ம பிள்ளைக்காக அந்த பெண் கஷ்டப்பட்டு குழந்தைய பெற்று அந்த நம்ம பிள்ளைய அவங்க அவ்வளோ சொந்தமாக பார்த்துக்கிறாங்களே, அந்த மாதிரி பெண்மணியை நம்ம ஏன் இவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறோம்? ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோம்? ஏன் இவ்வளோ அசிங்கமாக இன்சல்ட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் பாவம் பண்ணி அநியாயம் பண்ணி அட்டூழியம் பண்ணீங்கன்னா